Praise the Lord. இந்த ஜூலை மாதத்தில் ஏழாம் தேதியாகிய இந்த திங்கட்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். First Corinthians chapter ten verse thirteen. மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பி கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இந்த வசனத்தை எவ்வளவு தூரம் நம்ம தியானித்திருக்கிறோம். ஆனாலும் இன்னைக்கு ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் நம்மளோடு இதை மறுபடியும் நினைப்பூட்டி நமக்கு இதை சொல்லி கொடுக்கிறதற்காய் கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிக்கலாமா? நிறைய நேரத்துல நமக்கு சோதனைகள் வரும் பொழுது நம்ம என்ன நினைக்கிறோம்? எனக்கு மட்டும்தான் இந்த சோதனை, எவ்வளோ சோதனை எனக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா ஆண்டவர் சொல்றாங்க, எல்லா மனுஷருக்கும் சோதனை உண்டு. இங்கிலீஷ்ல டெம்டேஷன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில பாருங்க, அநேக நேரங்களிலே ஆண்டவருடைய சோதனைகள் நமக்கு வருகிறது. சோதித்து அறிகிற தேவன். இதுக்கு முந்தின வசனத்தை நம்ம ஒரு விசை வாசித்தோம்னா இதை இன்னும் கொஞ்சம் கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கொள்ளலாம். ஆண்டவர் என்ன சொல்றாங்க? இப்படி இருக்க தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க கடவன். இப்போ நான் இன்னைக்கு நிற்கிறேன் அப்படின்னு நான் வந்து அதுல பெருமையா இருப்பதுக்கு ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு நான் ஜெபிக்கிறேன், இன்னைக்கு ஜெபத்துக்கு வருகிறேன், இன்னைக்கு நான் ஊழியம் செய்கிறேன், நான் பரிசுத்தமா வாழ்றேன், நான் இந்தந்த காரியத்தெல்லாம் விட்டு விட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லி அதுல பெருமை பாராட்ட ஒன்றும் இல்லை. ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, நீ இன்னைக்கு நிக்கிற, ஆனா நீ விழுந்துராதபடி எச்சரிக்கையாரு மகனே, நீ விழுந்துராதபடி எச்சரிக்கையாயிரு மகளே. ஒரு காலத்துல நான் கோவப்பட்டேன், ஒரு காலத்துல நான் அப்படி இருந்தேன், ஒரு காலத்துல நான் சினிமா பாட்டு தான் பாடிட்டு இருந்தேன், ஆனா இன்னைக்கு ஆண்டவருடைய பாடல்களை பாடுகிறேன் என்று சொல்லுகிறோம். ஆனா இன்னைக்கு நம்ம நிக்கிறது தேவனுடைய கிருபையினால நிக்கிறோம். மறுபடியும் அந்த சினிமா பாடல்களோ இல்ல சில சுச்சுவேஷன் வரும் பொழுது நமக்கு சில ஜென்ம சுபாவங்கள் என்ன செய்து வெளியில வந்து விடுகிறது, கோபம் வந்து விடுகிறது. முந்தி மாதிரி ரட்சிக்கப்படுவதற்கு முன்னால இருந்த ஒரு சில பாவங்கள் இன்னும் நம்மளை சுற்றி சுற்றி தான் வந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்றதுனால நாளைக்கு நான் ஜெயிச்சிருவேன்றது கேரண்டி கிடையாது. அதனால ஆண்டவர் சொல்றாரு, நிற்கிறேன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க கடவன். அல்லேலூயா. எச்சரிக்கையா இருக்கணும். எந்த ஏஜ்ல நம்ம இருந்தாலும், நம்ம சில நேரத்துல சின்ன பிள்ளைங்க, வாலிப பிள்ளைங்க தான் விழுந்து போறாங்க. அவங்களுக்காக அதிகமா ஜெபிக்கிறோம், நல்லதுதான். ஆனா இன்னைக்கு பெரியவர்களாகிய நமக்கும் கூட சோதனைகள் இருக்கிறது. அதுலயும் கவனமாக நம்ம இருக்க வேண்டும். தேவனை நாம் சார்ந்து கொள்ள வேண்டும். இது எதை குறிக்கிறது? எச்சரிப்புனோன்னு நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மனிதர்களாகிய நம்மளுடைய இந்த மாம்சம் அவ்வளோ பலவீனமானது. நான் இன்னைக்கு நல்லா, இன்னைக்கு நான் ரொம்ப கோவமே படாம ரொம்ப பொறுமையா இருந்துட்டேன். இன்னைக்கு அவங்க என்னெல்லாமோ பேசுனாங்க, நான் வாயே திறக்கல, அமைதியா இருந்துட்டேன் அப்படின்றதுனால இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சும் நான் அமைதியா இருப்பேனா அப்படின்னா அது தேவனுடைய கிருபையினால தான் நிற்க முடியும். அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். நம்மளுடைய சுயத்தை நாம் சார்ந்து கொள்வதை விட்டுவிட்டு நம்ம கர்த்தரை சார்ந்து கொள்ளணும். அதுக்கப்புறமா தான் ஆண்டவர் இந்த வசனத்தை சொல்றாங்க, மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. எல்லா மனுஷருக்கும் ஏதோ ஒரு சோதனை. உங்களுக்கு ஒரு சோதனைனா எனக்கு ஒரு சோதனை. இந்த பிரேயர் லைன்ல வந்திருக்கிற நம்ம எல்லாருக்குமே விதவித விதவிதமான சோதனைகள் இருக்கிறது. நிறைய டெம்டேஷன்ஸ் இருக்குது. அதுல நம்ம கவனமா இருக்கணும். எல்லா மனுஷர்களுக்கும் சோதனை உண்டு. ஆண்டவர் எல்லாம் காமனா தான் வச்சிருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. God is a faithful God. ஆண்டவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல். Praise the Lord. ஆமென். நம்ம திராணிக்கு மேல ஆண்டவர் நம்மளை சோதிக்கிறதுக்கு இடம் கொடுக்க மாட்டார். ஆண்டவர் நம்மளை சோதிக்கிறதுக்கு அலோ பண்றாரு. சில நேரத்துல சத்துரு கூட நம்மளை வந்து சோதிக்கிற ஆண்டவர் அலோ பண்றாங்க. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா யோபுவினுடைய புஸ்தகத்துல நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் யோபுவனுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது அந்த சத்துருவுக்கு ஆண்டவர் அலோ பண்ணாங்க. அப்படிதானே? ஆண்டவர் சத்துருவை அலோ பண்ணாங்க. சரி, நீ போய் அவனை சோதித்து பார். உடனே சத்துருக்கு ஏ சொல்றான், நீங்க தான் அவனை சுத்தி வேலி அடைச்சு வச்சிருக்கிறீங்களே, எப்படி போய் நான் அவனை தொட முடியும்? ஆண்டவர் சொன்னாரு, அதெல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுக்குறாரு, நீ போய் சோதிச்சு பாரு. ஆனா லிமிட் பண்றாரு. ஆனா அவன் ஜீவனை நீ தொடக்கூடாது, நீ அவனை ஜீவனை அவனுக்கு தொடுறதுக்கு அதிகாரத்தை நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்றார். அப்ப நம்முடைய திராணிக்கு மேல நம்மளை சோதிப்பதற்கு ஆண்டவர் இடம் கொடுக்கல பிரியமானவர்களே. அல்லேலூயா. ஆண்டவருக்கு தெரியும் நான் எவ்வளோ தாங்குவேன், நீங்க எவ்வளோ தூரம், உங்களுக்கு லிமிட் எவ்வளோன்னு ஆண்டவருக்கு தெரியும். அதுக்கு மேல ஆண்டவர் இடம் கொடுக்கலையாம். நம்முடைய திராணிக்கு மேல நம்மளை சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். தாங்கிறதுக்கு பலனையும் கொடுக்கிறாரு, தப்பித்து கொள்ள போக்கையும் வழியையும் ஆண்டவரே உண்டு பண்ணி கொடுக்கிறார். எவ்வளோ நல்ல தேவன் இல்லை?
நம்ம சில நேரத்தில் ஆண்டவரே என்ன ஆண்டவரே என்னை இப்படி சோதிக்கிறீங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல. ஆனால் ஆண்டவர் பாருங்க, நம்மளை சோதிக்கிறது மட்டும் இல்லை, அப்படியே நம்மளை நம்ம ஒன்றும் இல்லாமல் போகணும், அழிந்து போகணுன்றதுக்காக ஆண்டவர் சோதிக்கல. நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, நம்ம கூடவே இருக்கிறாங்க, நம்மளை கண்ணும் கருத்துமாய் கர்த்தர் பார்க்கிறார். சில நேரத்தில் கஷ்டத்தின் மத்தியில் நம்ம போகும்போது ஆண்டவர் நமக்கு ரொம்ப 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 சமீபமாக இருக்கிறாங்க பிரியமானவர்களே. சில நேரத்தில் ஆண்டவர் நம்மளை தோள்ல தூக்கி சுமந்து கொண்டு செல்லுகிறார். அப்படியாகத்தான் தேவன் நம்மளை எல்லாம் நடத்துகிறார். அவ்வளோ அவ்வளோ நல்ல தேவன், அவ்வளோ உண்மையுள்ள தேவன். அல்லேலூயா. எனக்கு பயங்கரமான சோதனை காலத்துல நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றீங்களா? இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். ஆண்டவர் திராணிக்கு மேல உங்களை சோதிக்கல, என் திராணிக்கு மேல எனக்கு சோதனை இருக்குதுன்னு சொல்றீங்களா? வசனம் ரொம்ப தெளிவா ஆண்டவர் சொல்றாரே, நம்ம திராணிய ஆண்டவர் அறிந்திருக்கிறார். சில நேரத்துல நம்ம பிள்ளைங்களை என்ன பண்றோம், கொஞ்சம் புஷ் பண்றோம், நீ படி, உன்னால முடியும், அவங்களுடைய லிமிட் நமக்கு தெரியுது. அதனால நம்ம என்ன சொல்றோம், உனக்கு நல்ல ஞானம் இருக்குது, உனக்கு நல்ல ஸ்ட்ரென்த் இருக்குது, நீ இதை செய், செஞ்சு பாரு அப்படின்னு கொஞ்சம் புஷ் பண்றோம் இல்லையா? நைன்ட்டி எடுக்கிற பிள்ளைங்களை நம்ம என்ன பண்றோம், நைன்டி ஃபைவ் எடுக்கலாமா, எடுக்க வைக்கலாமான்னு நம்ம ட்ரை பண்றோம். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கோச்சிங் கொடுக்குறோம், எக்ஸ்ட்ரா ஹோம்ஒர்க் கொடுக்குறோம், கொஞ்சம் சேலஞ்சிங்கான ப்ராப்ளம்ஸை கொடுத்து அந்த பிள்ளைங்க எப்படியாவது சென்டம் வாங்கிட மாட்டாங்களா, நைன்டி ஃபைவ் வாங்கிட மாட்டாங்களா, நைன்டி எயிட் அப்படின்னா என்ன பண்ணுறாங்க டீச்சர்ஸோ பேரண்ட்ஸோ அவங்கள கொஞ்சம் புஷ் பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுடைய எபிலிட்டி அவங்களுக்கு தெரியும். அதுக்கு மேலே போனால் அவங்களால தாங்க முடியாது அப்படின்னு டீச்சர்ஸ்க்கு தெரிஞ்ச உடனே அவங்க என்ன செய்கிறாங்க, அதோட நிறுத்தி கொள்கிறாங்கல்ல. யாருமே நம்ம நம்மளுடைய பிள்ளைகளை அதிகமாய் பாரப்படுத்தி சுமையாக சுமத்தி அவங்கள பாரப்படுத்த நினைக்கல. அவங்கள நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ண நினைக்கிறோம். அவங்களுடைய அவங்களுக்கு முடியுன்றது நமக்கு தெரியுது, அதை அவர்கள் உணரும்படியாக நம்ம சில காரியங்களை செய்கிறோம். ஆண்டவரும் சில நேரத்தில் அப்படிதான் நம்ம வாழ்க்கையில செய்கிறார். நம்ம நினைக்கிறோம் நம்மளாலலாம் இதெல்லாம் தாங்கவே முடியாது, நம்மளால இதெல்லாம் நம்மளாம் ரொம்ப ஈஸியாக இருந்தால் தான் நம்மளாம் நம்மளுக்கு ஈஸி அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் ஆண்டவர் சில நேரத்தில் நம்மளை ஹார்டான பாத்துல நடத்துறாரு. ஏன்னா ஆண்டவர் நமக்கே கற்றுக் கொடுக்குறாரு, மகனே உன்னால பத்தியா இந்த பாதையும் தாண்டி வர முடிஞ்சது பத்தியா, நான் உன் கூட தானே இருந்தேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லி கொடுக்குறாரு. நம்ம நினைக்கிறோம், ஆண்டவரே எனக்கு சுலபமான பாதை போதும் ஆண்டவரே, கஷ்டமான பாதை வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் சில கஷ்டமான பாதை வழியாக தேவன் நம்மளை நடத்தும் போது கர்த்தர் கூட தான் இருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தையில் ஆண்டவர் சொல்றாங்கல்ல, நீ ஆறுகளை கடக்கும் போது நான் கூட தான் இருப்பேன். ஆண்டவர் கூடவே இருக்கிறார். நீங்க கஷ்டத்துல சோதனையில போனாலும் கர்த்தர் கூட இருக்கிறார். அது பாவத்தின் சோதனையாய் கூட வரலாம், ஆனா கர்த்தர் கூட இருந்து உங்களை பாதுகாப்பார். உங்களுக்கு எஸ்கேப்பை கர்த்தர் கொடுப்பார். ஆண்டவர் நம்மளை வெற்றியாய் மாற்றுவார். நம்ம ஜெயம் கொள்ளுகிற பிள்ளைகளாய் கர்த்தர் நம்மளை மாற்றுவார். அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? அருமையான இந்த வார்த்தைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாமா? ஒன்னு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை.
தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?